காலை வணக்கம் நண்பர்களே. இங்க இருக்கிற ஆண்கள், பெண்கள், தொழில் கனவு காணுறவங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க, இன்னும் நாம வாழ்க்கையில என்னதான் பண்றோம்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என் வணக்கம். நான் ஜாக் மா பேசுறேன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையையே மாத்தப் போற ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அதாவது ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, சின்னதா தொடங்குங்க, பெருசா யோசிங்க, வேகமா நகருங்க, அவ்வளவுதாங்க. நன்றி. சும்மா சொன்னேங்க. இவ்வளவு சுருக்கமா இருந்திருந்தா நான் அலிபாபாவா உருவாக்கவே முடியாதுல்ல. நாம மனசு விட்டு பேசலாம் வாங்க. எளிமையில் தொடங்குங்கள், ஆனால் பெரிய கனவு காணுங்கள். இன்னைக்கு அலிபாபாவை பார்த்தா ஜாக் மாவுக்கு ஏதோ பெரிய திட்டம் இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் காலையில எழுந்ததும் இன்னைக்கு நான் அமேசான், ஈபே, கூகுள் கூட போட்டி போடுற ஒரு கம்பெனி உருவாக்க போறேன்னு நான் சொன்னேன்னு நினைச்சா அது தப்பு. முதல் நாள் எனக்கு எதுவுமே இல்லைங்க. பணமும் இல்ல, அனுபவமும் இல்ல, யாருடைய தொடர்பும் இல்ல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்கிட்ட இருந்தது. அதுதான் ஒரு பைத்தியக்கார நம்பிக்கை. நான் என் சின்ன அபார்ட்மெண்ட்ல என் பதினேழு நண்பர்களோட அலிபாபாவை தொடங்கினேன். ஒரே மேசையில உட்கார்ந்து ரொம்ப மலிவான தண்ணியை குடிச்சுக்கிட்டு உலகத்தையே மாத்தணும்னு பேசணும். நமக்கு என்ன இருந்தது தெரியுமா? வெறும் ஒரு கனவும் அதுக்கான ஒரு இன்டர்நெட்டும் மட்டும்தான். ஆனா அது ஒரு ஆபத்தான சேர்க்கை, சக்தி வாய்ந்த சேர்க்கை. மக்கள் என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு தேவையான வசதிகள், வளங்கள் இல்லைன்னா என்ன செய்யறது? சரி, இத நான் உங்ககிட்டயே கேட்கறேன். ஒரு சின்ன கோழி குஞ்சுக்கு கத்துக்கிறதுக்கு பெரிய காடு தேவையா? இல்லல்ல. அது உயிரோட இருக்க சாப்பிட வளர்ந்தாலே போதும். நீங்க சின்னதா தொடங்குறது குறைபாடு கிடையாதுங்க. அதுதான் உங்க சூப்பர் சக்தி. நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க, நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி பார்க்கலாம். நீங்க தோல்வி அடைஞ்சா கூட அது பெரிய நியூஸா வராது. ஜான்ஸ் சலூன் தோல்வி அடைஞ்சதுன்னு எந்த பேப்பரும் எழுதாதுங்க, யாரும் கவலைப்படவும் மாட்டாங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். பணம் முக்கியமில்லை, புத்திசாலித்தனம் தான் முக்கியம். மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் பெரியதா தொடங்கணும், நிறைய பணம் திரட்டணும், பெரிய ஆபீஸ் வேணும்னு. அதை நிறுத்துங்க. நீங்க சும்மா பூஜ்ஜியத்துல இருந்து எதுவுமே இல்லாம ஏதாவது ஒண்ணு உருவாக்க முடியலைன்னா ஆயிரம் ஆயிரம் டாலர் இருந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியாதுங்க. ஏன் தெரியுமா? சின்ன பணத்தோட இருக்கும்போது நீங்க உங்க மூளைய பயன்படுத்துவீங்க. அதிகம் பணம் இருந்தா நீங்க உங்க அகம்பாவத்தை பயன்படுத்துவீங்க. அலிபாபாவோட முதல் படி என்னன்னா, சீன வணிகங்களை ஆன்லைன்ல லிஸ்ட் பண்றது தான். அது ஒன்னும் பிரம்மாண்டமான விஷயமோ கண்கவர் விஷயமோ இல்லைங்க. ஆனா அது ஒரு உண்மையான பிரச்சனையை தீர்த்துச்சு. பிரச்சனைகளை தீர்க்க நீங்க ரொம்ப புத்திசாலியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க காது கொடுத்து கேட்க தெரிஞ்சா போதும். சின்னதா தொடங்குங்க, ஆனா கட்டாயமா தொடங்குங்க. சரியான சூழ்நிலைக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க. சரியான நேரம் வரும், சரியான முதலீட்டாளர் கிடைப்பாரு, சரியான மார்க்கெட் வரும்னு காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், நீங்க சரியாக ஏழையாயிடுவீங்க. பெரிதாக யோசியுங்கள், ஒருபோதும் பயப்படாதீர்கள். இப்போ நான் சின்னதா தொடங்குங்கன்னு சொன்னேன். ஆனா சின்னதா யோசிக்காதீங்க.
அது ஒரு நோய்ங்க. உலகத்துல ரெண்டு வகை மனிதர்கள் இருக்காங்க. ஒருத்தர் ஒரு வாய்ப்பை பார்த்தா நான் இதை எப்படி செய்யலாம்னு யோசிப்பாரு. இன்னொருத்தர் அதே வாய்ப்பை பார்த்தா ஐயோ இது கஷ்டம், இது என்னால முடியாதுன்னு சொல்லுவாரு. அந்த ரெண்டாவது மனிதரா இருக்காதீங்க. அந்த மாதிரி ஆளுங்க மத்தவங்க பின்பற்றாத முட்டாள்தனமான கொள்கைகளை பேசுறவங்களா தான் முடிவாங்க. நாங்க அலிபாபாவை உருவாக்க ஆரம்பிக்கும் போது நாங்க ஹாங்ஜவுல மட்டும்தான் பிசினஸ் பண்ணுவோம்னு நான் சொல்லலைங்க. நான் ஏன் முழு சீனாவும் இல்லை, ஏன் உலகமே இல்லைன்னு கேட்டேன். என் இங்கிலீஷ் மோசமா இருந்துச்சு, என் டெக்னாலஜி அறிவு பூஜ்ஜியமா இருந்துச்சு, எனக்கு ஒரு லைன் கோடு கூட எழுத தெரியாது, ஒரு பிரிண்டரை எப்படி செட் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுது, அதுதான் இன்டர்நெட் தான் எதிர்காலம். அதனால நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டேன், ஜாக், உனக்கு இன்னைக்கு எதுவும் புரியலைன்னா நாளைக்கு நீ வழிகாட்ட முடியாதுன்னு அர்த்தம் இல்லடா. பெரிய கனவு காண்பது அகந்தை இல்லைங்க, அது ஒரு பார்வை. நீங்க தோல்வி அடைஞ்சா கூட முன்னோக்கி விழுவீங்க. சின்னதா சிந்திக்கிறது என்ன பண்ணும் தெரியுமா? அது உங்களை பயப்பட வைக்கும். உலக சந்தையோட போட்டியிட விடாம உங்க பக்கத்து வீட்டுக்காரன் கூட மட்டும் போட்டியிட வைக்கும். அது உங்களுக்கு பாதுகாப்பானது போல தோணும். ஆனால் உங்கள் கனவுகள் அமைதியாக அழகாக இறந்து போயிடும். மக்கள் கேட்பாங்க, ஜாக், நான் ஒன்னும் ரொம்ப திறமசாலி இல்லையே. திறமசாலியா? நான் ஒரு தோல்வி அடைஞ்ச மாணவன், வேலை கிடைக்காத இங்கிலீஷ் டீச்சர். என்கிட்ட இருந்த ஒரே விஷயம் என்ன தெரியுமா? என் பார்வையின் அளவுதான். நான் என் டீமு கிட்ட சொன்னேன், நான் இதை இன்னைக்கு மட்டும் செய்யல, அடுத்த நூறு வருஷத்துக்காக இதை செய்யறோம். உங்க கனவு உங்க பாக்கெட்டுக்குள்ள அடங்குற அளவு சின்னதா இருந்தா அதை தூக்கி எறிங்க. உங்க கனவு அவ்வளவு பெருசாக இருக்கணும். மக்கள் உங்களை பார்த்து சிரிக்கணும். மக்கள் சிரிக்கலைனா அது போதுமான அளவு பெரிய கனவே இல்ல. வேகம்தான் முக்கியம். இப்போ கவனமா கேளுங்க, வேகம் தான் எல்லாமே. மக்கள் சொல்லுவாங்க, ஜாக், எனக்கு திட்டமிட நேரம் வேணும், சரியான சூழ்நிலை வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு காமெடி சொல்லட்டுமா? எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கிற மனுஷனை விட ஒரு ஆமை கூட வேகமா நகருங்க. உலகம் உங்களோட காத்துக்கிட்டு இல்லைங்க. டெக்னாலஜி வேகமா நகருது, வாடிக்கையாளர்கள் வேகமா நகர்றாங்க, போட்டியாளர்கள் வேகமா நகர்றாங்க. அப்போ நான் இன்னொன்னு சொல்றேன், பயம் கூட வேகமா நகரும். நான் அலிபாபாவை தொடங்கினப்போ நாங்க முடிவுகளை வேகமா எடுத்தோம். எப்பவும் சரியான முடிவுகளை எடுத்தோம்னு சொல்ல மாட்டேன். ஆனா நாங்க சீக்கிரம் கத்துக்கிட்டோம். தோல்விக்கு பயந்து மக்கள் எதையுமே ஆரம்பிக்காம அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. அவங்க எப்பவும் தயாராகிட்டே இருப்பாங்க, எப்பவும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எப்பவும் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒருபோதும் செயல்ல இறங்கவே மாட்டாங்க. அறிவு நல்லது, ஆனால் செயல் சிறந்தது. நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா ஆரம்பிக்கணும். தோல்வி என்பது வெற்றியின் ஒரு பகுதி தான். இதோ என் பொன்னின முறையை சொல்றேன். நீங்க ஒரு பெரிய கேக்கை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் துண்டா அதை சீக்கிரம் கிடைக்க பார்க்கணும். கொஞ்சம் மூச்சு திணறினாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் அந்த கேக்கோட சுவை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல.
நான் உங்களுக்கு ஒரு நகைச்சுவையான கதையை சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல நான் அமெரிக்காவுக்கு போனேன். அங்கதான் முதல் முதல்ல இன்டர்நெட்டை பார்த்தேன். நான் சீனாவை தேடினேன், எந்த தகவலும் இல்ல. நான் நினைச்சேன், என்னடா இது, நான் சீனாவை சேர்ந்தவன், ஆனா ஆன்லைன்ல நான் இல்லையே. அதனால திரும்ப வந்து என் நண்பர்கள்கிட்ட சொன்னேன், நாம சீனாவை ஆன்லைன்ல கொண்டு வரணும்டா. அவங்க சொன்னாங்க, ஜாக் நீ பைத்தியம்டா. நான் சொன்னேன், ஆமாங்க நான் பைத்தியம்தான். சீக்கிரம் தொடங்குனீங்கன்னா தோல்வி அடைவீங்க, தோல்வி அடைஞ்சிங்கன்னா கத்துப்பீங்க, கத்துக்கிட்டா வெற்றி பெறுவீங்க. நிறைய பேர் தோல்விங்கிறது வெற்றிக்கு எதிரானதுன்னு நினைக்கிறாங்க. தப்பு. தோல்வி வெற்றியின் ஒரு பகுதி தான். நான் வெற்றி பெறதுக்கு முன்னாடி பல்கலைக்கழக தேர்வுல ரெண்டு தடவை தோல்வி அடைஞ்சேன். முப்பது வேலைக்கு அப்ளை பண்ணேன், எல்லாமே நிராகரிக்கப்பட்டது. கேஎஃப்சிக்கு இருபத்தி நாலு பேர் அப்ளை பண்ணாங்க, இருபத்தி மூணு பேரை எடுத்தாங்க. ஒரே ஒருத்தரை மட்டும் வேலைக்கு எடுக்கல, அது நான் தான். கோழிக்கு கூட என்னை விட அதிக வாய்ப்பு இருந்துச்சு. நான் இவ்வளவு தோல்வி அடைந்தேன். தோல்வி என் நண்பனாயிருச்சு. ஆனா அதை என் அடையாளமா நான் விடல, அதை என் வளர்ச்சிக்காக பயன்படுத்தினேன். வெற்றி அதிகமா எதையும் கத்துத்தராது. தோல்விதான் உங்க அகம்பாவத்தை அழிச்சு பெருமையை உடைச்சி பணிவை கத்துத்தருது. அதனால விழுந்துடுறதுக்கு வெக்கப்படாதீங்க. விழுந்துட்டு மீண்டும் எழுந்திருக்காம இருந்தாதான் வெக்கப்படணும். வெற்றியை விட மக்கள் அதிகம் மதிக்கிறது என்ன தெரியுமா? மீண்டும் எழும் மனப்பான்மை. தோல்வி உங்களை படுத்தி எடுக்கிற வரைக்கும் மீண்டும் மீண்டும் எழுந்து நில்லுங்க. சரியான அணியை உருவாக்குங்கள். நான் என் நிறுவனத்துல எப்பவும் சொல்றது என்னன்னா, நான் ரொம்ப புத்திசாலி இல்ல. புத்திசாலிகள் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் என் திறமை. என் வேலை எல்லாவற்றிலையும் சிறந்ததா இருக்கிறது இல்லை, சிறந்த குழுவை உருவாக்குறது தான். உங்களை சவால் செய்யற, உங்களை ஊக்குவிக்கிற, சில சமயம் உண்மையை சொல்லி உங்களை எரிச்சல் ஊட்டுற மக்களோட சுத்தி இருங்க. உங்க நண்பர்கள் வேடிக்கையா இருக்காங்கன்றதுக்காக மட்டும் அவங்கள வேலைக்கு எடுக்காதீங்க. எதிர்காலத்தை பத்தி பேசுற, அதிகமா காஃபி குடிக்கிற அந்த பைத்தியக்காரனை வேலைக்கு எடுங்க. அவன் தான் நவீன படைப்பாளி. நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல. புத்திசாலிகள் விரும்புற ஒரு இடத்தை உருவாக்குனா போதும். உங்க ரூம்ல நீங்க தான் புத்திசாலினா நீங்க தப்பான ரூம்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். மகிழ்ச்சியுடன் பயணத்தை அனுபவியுங்கள். இதை இன்னும் தெளிவா சொல்றேன். நீங்க மகிழ்ச்சியா இல்லைன்னா நீங்க தப்பா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆமா, பிசினஸ் முக்கியம்தான். ஆனா அது உயிருக்கு ஆபத்தான கடமையெல்லாம் இல்ல. இந்த பயணத்தை நீங்க ரசிக்கணும். உங்க குழுவோட சிரிக்கணும். சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க. நாம தோத்துக்கோம், ஆனா குறைஞ்சபட்சம் உயிரோட இருக்கணும்னு சொல்ல கத்துக்கோங்க. அலிபாபாவுல நாங்க பாட்டு நிகழ்ச்சிகள் நடத்துவோம். பைத்தியக்காரமா இருக்கா? ஆனா நாங்க செஞ்சோம். ஏன்னா மனசு லேசா இருக்கும்போது புத்தி கூர்மையா இருக்கும். பணத்தை தேடி ஓடுற ரோபோட்டா இருக்காதீங்க. அர்த்தம் உருவாக்கும் மனிதனா இருங்க. பணம் வரும் போகும், ஆனா எப்பவும் நிலைத்திருக்கும் ஒன்றை உருவாக்கும் மகிழ்ச்சி மட்டும் நிலைத்திருக்கும். இத ஒரு நல்ல சீன முட்டிக்கோழி போல முடிக்கிறேன். வெளியே சின்னது, உள்ளே ஞானம் நிறைந்தது. பொறுமையா இருங்க, ஒருபோதும் கைவிடாதீங்க.
பொறுமையா இருங்க. ரோம் ஒரு நாள்ல கட்டப்படல. அலிபாபா கூட அப்படிதான். பெரிய விஷயங்களுக்கு டைம் தேவை. உங்க முதல் அத்தியாயத்தை மத்தவங்களோட இருபதாவது அத்தியாயத்தோட ஒப்பிடாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒரு திட்டம் தோல்வி அடைஞ்சா அடுத்த திட்டத்துக்கு போங்க. அதுவும் தோல்வி அடைஞ்சா வேற ஒரு திட்டத்தை முயற்சி செய்யுங்க. அத்தனையும் தோல்வி அடைஞ்சா புதுசா ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. உடல் முழுவதும் ஆர்வத்தோட இருங்க. நீங்க அதை விரும்பலைன்னா அதை செய்யவே செய்யாதீங்க. கஷ்டமான நேரத்துல நீங்க விட்டுடுவீங்க. நம்புங்க, எப்பவும் அது கஷ்டமா தான் இருக்கும். மக்கள் கேட்பாங்க, ஜாக், உங்க வெற்றியின் ரகசியம் என்ன? நான் சொல்றது இதுதான். சின்னதா தொடங்குங்க, பெருசா யோசிங்க, வேகமா நகருங்க, ஒருபோதும் கைவிடாதீங்க. உங்க ஃபேமிலி இந்த பிசினஸ் ஏமாற்றம் தானேன்னு கேட்கும்போது கூட, இந்த வாரம் பதினேழாவது தடவையா இன்ஸ்டன்ட் நூடுல் சாப்பிடும்போது கூட கைவிடாதீங்க. ஏன்னா ஒரு நாள் நீங்க அதை நினைச்சு சிரிப்பீங்க. நீங்க சொல்லுவீங்க, அந்த வருஷம் எனக்கு கனவு தவிர எதுவுமே இல்ல, ஆனா அது போதுமானதா இருந்துச்சு. சின்னதா ஏதாவது ஒண்ணு தொடங்குங்க. ஒரு வலைப்புகம், ஒரு சின்ன பொருள், ஒரு யூடியூப் சேனல், ஒரு பாட்காஸ்ட், ஒரு ஆப், ஒரு சின்ன கடை. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் அதை இப்பவே தொடங்குங்க. பெரிசா யோசிங்க. உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்காதீங்க. வேகமா நகருங்க. உலகம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்ல, உலகம் உங்களை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, மிகவும் நன்றி. மறக்காம இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. ஆயிரம் மைல் பயணமும் ஒரு அடியில்தான் தொடங்கும்.